Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க போகிறீங்க. இப்போ குங்குமம் வந்து கொட்டுறது நல்லதா இல்லை கெட்டதான்னு எல்லாருக்கும் ஒரு கன்ஃபியூஷன், சந்தேகத்திலே இருக்கும். நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே வீடியோவில் எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது குங்குமம் வந்து நீங்கள் கோவிலுக்கு போகும்போது, இல்லைனா பூஜை அறையில், இல்லைனா வந்து யாரோ குங்குமம் நமக்கு கொடுக்கும் போது அந்த மாதிரி கொட்டுனா நம்ம வந்து நினச்சிக்கிறோம் இந்த மாதிரி அபசகுனமாக இருக்கும், ஏதாச்சும் வந்து தப்பாக நடக்கும் அப்படியெல்லாம். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி கொட்டினா நம்ம வீட்டில் வந்து ஒரு புது வர உறவு வராங்க, இல்லை நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு தான் அந்த கடவுள் வந்து ஒரு அறிகுறி கொடுக்குறாங்க. ஸோ எனக்கே நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருந்துச்சு. பட் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் நான் உங்களுக்கு share பண்ணியிருக்கேன். ஸோ குங்குமம் விழுந்தா ஏதாச்சும் நடக்கும், கோவிலுக்கு போகணும், பரிகாரம் பண்ணணும், அதெல்லாம் நினைக்காதீங்க. எப்பவும் போல் கடவுளை வேண்டிக்கோங்க, நல்லதாகவே நடக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா subscribe பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வரும். Thank you.